ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நெக்ஸ்ட் Mahanathi யில் ஃபார்ம் ஹவுஸில் சந்தோஷமாக இருந்துட்டு ஸ்டாலுக்கு போகிறாங்க நம்ம விஜய் காவேரி. அங்கே பத்திரிகையாளர் வந்து நீங்கள் ரெண்டு பேரும் ஒன்றா இருக்கிறீங்க, பிரிஞ்சிடுவீங்கன்னு சொன்னாங்களேன்னு சொல்லிட்டு கேட்குறாங்க. காவேரி சொல்கிறா, என் புருஷன் இவரு தான், இவரை விட்டு நான் பிரிய மாட்டேன்னு. விஜய் சொல்கிறாரு, என் காவேரி கன்சீவாக இருக்கிறா, நான் அப்பாவாக போகிறேன், எங்களுக்கு பாப்பா வரப்போது, இதையே உங்கள் பத்திரிகையில் போடுங்கன்னு கோவமாக சொல்லிவிட்டு காவேரியை கூட்டிக்கின்னு வீட்டுக்கு போய் விட்டுட்டு, நீ ரெண்டே நாள் வெண்ணிலாவை நான் வீட்டை விட்டு அனுப்பிட்டு உன்னை கூட்டி வரேன் காவேரி, நீ கவலைப்படாதன்னு வீட்டுக்கு வராரு. வீட்டுக்கு வந்ததான் வெண்ணிலா கத்துறா, என்னை விட்டுட்டு எங்கே போயிருந்தீங்கன்னு சொல்லிட்டு சரியான கோபம் வருது விஜய்க்கு. என் பொண்டாட்டி கன்சீவாக இருக்கிறா காவேரி, நானும் பாப்பா தான் இந்த வீட்டில் இருப்போம், நீ உண்மையிலேயே லவ் பண்ணியிருந்தா என்னை விட்டுட்டு போ, எங்கள் வாழ்க்கை நல்லா இருக்கட்டும்னு கொஞ்சமாச்சும் புரிஞ்சிக்கோன்னு சொல்லிட்டு கத்துறாரு. தாத்தா பாட்டி என்னடா சொல்கிறேன்னா, ஆமாம் காவேரி கன்சீவாக இருக்கிற தாத்தா தான் ரொம்ப சந்தோஷப்படுறாங்க. வெண்ணிலாவும் அவங்க மாமாவும் வீட்டை விட்டு போயிட்டு பசுபதி வீட்டுக்கு போகிறாங்க. அங்கே விஜய்க்கு தெரியாத வெண்ணிலாவுக்கும் விஜய்க்கும் கல்யாணம் ஏற்பாடு பண்ணுறாங்க. இது விஜய்க்கு தெரிய வந்து கௌதம கூட்டிக்கின்னு கோவிலுக்கு வராரு. போலீஸையும் அந்த இடத்துக்கு வர சொல்கிறாரு. அவங்க சித்தப்பாவை பிடிச்சி.